நடிகை சிம்ரன் அவர்களுடைய சமீபத்திய பேட்டி ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அதில் சிம்ரன் கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒன்ஸ் மோர் வேணும் அப்படிங்கிற ஒரு தருணம்னா அது எந்த தருணத்தை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கும்போது சிம்ரன் என்ன பதில் சொன்னாங்கன்னா, பேட்டா படத்துக்கு ஒரு கால் வந்ததில்ல, அந்த கால் மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையில் வரணும்னு நான் விரும்புகிறேன், அந்த காலை தான் நான் ஒன்ஸ் மோர் கேட்பேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுடன் நடிக்கிறதுக்காக அந்த கால் கூப்பிட்டுருந்தாங்க இல்லையா, அதே மாதிரி மீண்டும் தலைவருடன் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சிம்ரன் சொல்கிறாங்க.
அந்த பேட்டை மூவியோட
அந்த கால்.
அந்த கால்.
இல்ல?
Same.
Same thing, no?
Once more.
Once more.
எல்லாருக்குமே இந்த ஆசை இருக்கும். தலைவரை வந்து நம்ம எவ்வளோதான் பார்த்து ரசித்தாலுமே அது வந்து போதவே போதாது. தலைவருக்கு எல்லாருமே ரசிகர்கள் தானே. நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள்னு தலைவருக்கு எல்லாருமே ரசிகர்களாக தான் இருக்காங்க. எல்லாருக்குமே தலைவர் கூட ஒர்க் பண்ணணுங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருக்குது.